எனக்கு நிறைய கவிதைகள் ரொம்ப பிடிக்குங்க. கவிதை பிடித்ததனால் வீட்டிலே அமைதியான சூழலை நான் வரவேற்கிறேன். நான் ஒரு யூடியூப்ல இப்ப வந்துருச்சு, நான் பேசினது வந்துருச்சு. எங்க வீட்டில் இந்த மாதிரி தான் கூட்டம். நான்லாம் இவ்வளோலாம் சத்தமாக வீட்டில் பேச மாட்டேன், தெரியும் எனக்கு அங்கே எப்படி பேசுறது. இந்த மாதிரி 6 மணி கூட்டம் முடியும்னு சொன்னால் அவர் காரில் வந்து வெயிட் பண்ணார். நான் பேசுகிற ஜோரில் ப்ரோக்ராம் முடிச்சு எல்லாருக்கிட்டையும் உட்காந்து பேசி போய்கிட்டே இருக்குது. மணி 7. ஐயோ இந்த ஆளை வர சொல்லிட்டு இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஃபோனை திறந்து பார்த்தா 15 கால். ஐயோ மெசேஜை பார்க்குறேன், கடைசி மெசேஜ் வந்து ஒரு செகண்ட் நவுன் இருக்கு. நான் போறேன். என்னப்பா பதில் சொல்லலாம்? சொல்லு போ. சொல்ல முடியாத, லவ் பண்ணா சொல்லிடுவேன், கல்யாணம் பண்ணியிருக்கேனே, சொல்ல முடியாது, போன்னு சொல்ல முடியாது. யோசிச்சேன் யோசிச்சேன், சாரி சொல்லலாமா? செருப்படி தான் விழும். சாரி சொன்னா செருப்படி தான். என்னடா எப்படா ஹேண்டில் பண்றதுன்னு யோசிச்சு பார்த்துட்டு ஒரே ஒரு மெசேஜ் போட்டேன். அந்த ஆள் சொல்றார் போறேன். நான் சொன்னேன் வாங்க. பார்த்துக்கிட்டே இருந்தேங்க, அடுத்து என்ன பதில் வர போகுதுன்னு. வரேன். முடிஞ்சு போச்சா பிரச்சனை, அவ்வளவுதான். கொலவெறியோடையா சுத்துறாங்க வீட்டுல இருக்கிறவங்க. அப்படி இல்லை, நாம் நம்முடைய அன்பை வெளிப்படுத்தி கொண்டால் இந்த ரசனை நமக்கு இருக்கிறதா? நாலாவது லேயர் கொஞ்சம் கஷ்டம்தான். உங்களுக்காக அழுவதை நிறுத்தி கொண்டு அடுத்தவர்களுக்காக கண்ணீர் சிந்த தொடங்குங்கள். இது நான்காவது லேயர். கொஞ்சம் அடுத்தவர்களுக்காக, எல்லாம் உங்களுக்கே கிடைச்சதுன்னா அப்புறமா இப்படி. என் கிளாஸ் அம்மா அப்பா வந்து சொல்லுவோம், என் புள்ள ஃபர்ஸ்ட் ரேங்க். அப்ப மற்றவங்க எல்லாம் உங்க பிள்ளையே ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா அடுத்தவங்க, இது அடுத்தவர்களுக்காக. ஃபிஃப்த் லேயர் சொல்றேன், do have connection with your creator. நான் பிலீவரா இருந்தால் கூட இந்த இயற்கையோடு ஒரு 10 நிமிஷம் உட்காருங்க. Just have connection with your creator. இந்த 5 லேயர்ஸை வாழ்ந்து பாருங்களேன். ஒருத்தன் சொன்னா நான் யோகா செய்தால் சந்தோஷமாக இருப்பேனா? நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அதுக்கு தான் யோகா. நான் நல்லவனாக இருப்பதனால் எனக்கு ஒன்று நன்மை இல்லை, அடுத்தவர்களுக்கு பல நன்மைகள். நான் இப்படி சொல்கிறேன், இந்த சகோதரி என்ன இப்படி சொல்கிறார் என்று சொல், நான் ஃபேஸ்புக்கில் அதை எழுதிய போட்டேன். யாராவது ரொம்ப அதிகப்படியான துன்பம் கொடுத்தா மன்னிச்சிருங்க.
அதை விட பெரிய தண்டனை வேற கிடையாதுங்க. அவங்களுக்காக இல்ல, நீங்க நிம்மதியா இருக்கணுங்கிறதுனால. இல்லைன்னா அதையே போட்டு கொண்டாஞ்சிக்கிட்டே இருப்போம். நான் எப்பவுமே சொல்லுவேன், நீயும் நானும் பிரிந்து விட வேண்டும் என்று முடிவானதற்கு பிறகு உனக்கும் எனக்கும் எதற்கு பகை என்ற புதிய உறவு? எதுக்கு பகை? முடிஞ்சிருச்சுல்ல, போ, அவ்வளவுதான். நான் இன்னும் ஒரு சொல்லை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். நான் சொல்லுவதெல்லாம் உங்கள் உலகை நீங்கள் ஜெயித்துக் கொண்டே வருவது. பல இடங்களில் நான் பேசி, இதுதான் என் தத்துவம். யாரேனும் நம்மை தோற்கடிக்க வேண்டும் என்று நமக்கு முன்னால் வந்து நின்றால் அவர்களுக்கு நாம் தருகின்ற பதில் அவர்களுக்கு முன்னால் நாம் தோற்காமல் இருப்பதுதான். தோத்து போய் அவங்க வாசல்ல மயங்கி கிடந்தீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேறு என்ன அவர்களுக்கு நீங்கள் கொடுத்து விட முடியும்? உன்னால் நான் பாதிக்கப்படவே இல்லை என்று சொல்லுவதுதான், இதோ வளர்ந்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுவதுதான், ஆரோக்கியமாக இருக்கிறேன், சுயமரியாதையுடன் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதுதான் நம்மை ஜெயிக்க வேண்டும் என்று சொல்லுபவர்களுக்கு நாம் தருகின்ற பதில். இந்த லேயர்ஸோட இருங்க. இப்போ சொல்றேன், விருப்பமானதை செய்கிறீர்களா? எப்படி செய்யறது? செஞ்சால் பலன் கிடைக்குமா? சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ. இவ்வளவுதான் என் சித்தாந்தம்.